இப்போ எதுக்கு மறுபடியும் அண்ணா எம் ஜி ஆர் எல்லாம் எதுக்கு வராங்க இப்போ அடுத்த மாநாட்டில் அப்புறம் அம்மையார் ஜெயலலிதா எடப்பாடி படமெல்லாம் வருமா நேர்மையா பேசணும் தவறு எவன் செஞ்சாலும் தவறு இங்க இங்கே மயிலிறகால தடவுறது இங்கே கட்டகம்பால் அடிக்கிறதுன்னா அது சரியான வழிகாட்டுதலா இருக்க முடியாது ஆட்சி கொழுக்கட்டை மாவர் வங்காச்சி ஆட்சி கொழுக்கட்டையும் அவருக்கு கொழுக்கட்டை ஆட்சியை கேட்டு வாங்குங்கள் எப்படி என்ன சொல்றீங்க எதுல நீங்க அதிகமா சவுண்ட் பண்ணீங்கன்னா மாநாட்டில் கொண்டு சென்று உங்களை இறக்கி விடுவேன்னு சொல்லிடுறீங்க அது வந்து தாவைக்கா மாநாடுன்ற மாதிரி அது சமூக வலைதளங்கள போயிட்டு இருக்கு அதை பொறுத்து உங்களுக்கு ஏழு எல்லாருந்தான் போடுறாங்க அதுல போய் என்ன கருத்து இன்னைக்கு இரண்டாவது மாநில மாநாடு விஜய் நடத்துறாரு தென் மாநிலத்துல நேற்று எப்பவுமே எல்லா அரசியல் கட்சிகளும் இல்லாத ஒரு இது அதாவது நேற்றைக்கு வந்து மதுரை மாநகர் முழுவதும் வைக்கப்பட்டுள்ள பேனர்கள் கொடி கொடிக்கம்பங்கள் அகற்றணும்னு சொல்லிட்டு ஒரே நாள் அகற்றணும்னு சொல்லிட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள மதுரை இதை நீங்க பார்க்கலாம் அவங்களுக்காவது வைச்ச பிறகு அகற்ற சொல்கிறாங்க எங்களைலாம் வைக்க விடாமையே தடுக்கிறாங்க இது இருக்கிறதான் இது இந்த இப்போ இந்த மாதிரி நெருக்கடிகளை சமாளித்து தான் நம்ம வரணும் எங்களையெல்லாம் வந்து இரவு இரவாக சண்டை போடுவாங்க கொடியோடு பறிச்சுக்கிட்டு சோறுவட்டியெல்லாம் பறித்து கொண்டு வச்சுக்கிட்டு காவல் நிலையத்தில் வச்சு எங்கள் பிள்ளைகளெல்லாம் குடம்புப்படுத்தினதெல்லாம் இருக்குது அதெல்லாம் தாண்டி தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம் அது ஒன்றும் பண்ண முடியாது அதாவது அவங்க கட்சி அவங்க முடிவு மாநாடு நடத்தணும்னு நினைக்கிறாங்க நடத்துறாங்க அதுக்கப்புறம் தான் அவங்க என்ன செய்கிறாரு என்ன சொல்றாரு மக்களுக்கு முன்னாடி நம்ம என்ன கோட்பாடை வச்சு அரசியலை முன் வச்சு செய்ய நகர வச்சு தான் நம்ம பேச முடியும் சும்மா ஒரு கற்பனை இல்ல மாநாடு அப்படி நடக்குதுங்கிறதுலயே நம்ம ஒரு கருத்து கருத்தை சொல்லிட்டு முன்வைக்கிற முன்வைக்கிற தத்துவங்கள் வச்சு தானே நீங்கள் தம்பியாக இருக்கிறீங்களா எதிரியாக இருக்கிறீங்களா அம்மாவாக இருக்கீங்களா அப்பாவாக இருக்கிறீர்களா எதிரியாக இருக்கீங்களா நீங்கள் உங்கள் செயல்பாடுகளை வச்சு தானே நீங்கள் திருப்பி வந்துக்கிட்டு அதே திராவிடம் அதே அதே கோட்பாடு அதே கொள்கை இப்போ திமுகவை ஒழிக்கிறதே ஒருத்தருக்கு லட்சியமாக இருக்க முடியாது நான் வந்து என்ன செய்வேன்னா சொல்லணும் இப்போ நான் நான் சொல்கிறேன்ல இந்த கட்சி ஆட்சியிலிருந்து நான் மாற்றாக வர்றேன் நான் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்துக்கு நான் வந்து நிற்கிறேன் நான் அதை அடிப்படையே மாற்றணும்னு நினைக்கிறேன் அப்படியே நம்ம சொல்கிறோம்ல அது இருக்கணும் அதை விட்டுட்டு நீங்கள் மறுபடியும் இப்போ எதுக்கு மறுபடியும் அண்ணா எம்ஜிஆர்லாம் எதுக்கு வர்றாங்க இப்போ நீங்கள் முதல்ல வச்சுருக்கோம் அப்புறம் இல்லை அறுபத்தி ஏழில் அவர் வந்தார் எழுபத்தி அவர் வந்தார் அது மாதிரி நாங்கள் வருவோம்னா அது மாதிரி நாங்கள் வருவோம்னா சொல்லணும் மறுபடியும் அண்ணா எம்ஜிஆர் படம்லாம் வரும்போது ஒருத்தர் ஒரு கட்சின்னு தோற்றுனார் ஒருத்தர் இன்னொரு கட்சின்னு தோற்றுனர் அண்ணா அவர்கள்னால் அவர் தோற்றுவித்த கட்சியை தான் நீங்கள் ஒழிக்கணும்னு சொல்கிறீங்க புரியுதுன்னு நினைக்கிறேன் அறுபது வருஷமாக இந்த நாட்டில் இந்த ரெண்டு தலைவர்களுடைய அரசியல் தான் இருக்குது ஒன்று அண்ணா தொடங்கியது இன்னொன்று ஐயா எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கியது இந்த ரெண்டு கட்சி தானே இருக்குது இப்போ அடுத்த மாநாட்டில் அப்புறம் அம்மையார் ஜெயலலிதா ஐயா எடப்பாடி படம்லாம் வருமா அது ஒன்று ஒரு நேரத்துக்கு ஒன்று வேணா போய் செஞ்சுட்டே போகும்போது அது வந்து ஏற்புடையதா இல்லை அப்போ அவருக்கு பின்னாடி திறன் இருக்கிற ரசிகர்கள் அவருக்கு த நண்பா நண்பர்களாக இருக்கலாம் நான் எனக்கு தம்பி தங்கைகளாக இருக்காங்க அவங்க எல்லாருடைய நல்வாழ்வுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் அர்ப்பணிச்சு நின்று நம்ம போராடுறோம் அது நீங்கள் ஏற்கிறீங்க எதிர்க்கிறீங்க அவருக்கு அவங்களுக்கும் சரியான வழியை காட்ட வேண்டியது சரியான அரசியல் பாதையை சொல்ல வேண்டியது முன்னாடி நிற்கிற நம்முடைய கடமை அதுக்கு தான் சொல்கிறோம் சரியான தத்துவத்தை முன் வச்சு நகரணும் அப்போ புரியுதுன்னு நினைக்கிறவங்க அது அவருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன் ஒரு நிலைப்பாடை எடுத்துக்கிட்டா அந்த நிலைப்பாட்டில் உறுதியா நின்னு செய்யணும் திருப்பி இதே அரசியல் சாரத்தை எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு இங்க ஒரு அரசியல் தேவைப்படல அதுதான் அவங்க இருக்காங்கல்ல எது சொல்லணும் அரசியல் செயல்பாடு சரியில்லைன்னா எது சரியில்லைன்னு சொல்லும் பிஜேபி அந்த செயல் என்னன்னு சொல்லணும் நீங்க இது சரியில்லைன்னு சொல்றது எல்லாரும் சொல்லுவாங்க வைத்தியக்காரன் கூட சொல்லிடுவான் இது சரியில்லைன்னு எதனால சரியில்லை அப்ப எது சரின்னு சொல்லணும் ஒரு தலைமைக்கு தகுதி அதுதான் நீங்க வழிகாட்டணும்னா இந்த பாதை சரியில்லை இந்த பாதையில போங்கன்னு சொல்லணும் அந்த பாதை எது இந்த பாதை சரியில்லைன்னு எல்லாரும் சொல்லிட்டீங்க எது சரியான பாதைன்னு சொல்லுங்க நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க என்ன சொல்லியிருக்காப்புல நீங்க நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லு வாரிச அரசியல எதிரக்றியா வாரிச அரசியல எதிரக்றியா எதனால மன்னராட்சி எதனாலன்னு கேக்குறேன்ல எதனாலன்னு கேக்குறேன்னு சொல்லுங்க எதனால எதனால மன்னராட்சி சார் மன்னராட்சின்றது நீ முதல்ல காங்கிரஸ் தான் பேசணும் ஹலோ முதல்ல யாரை பேசணும் நேரு நேரு மக நேரு மயன் நேரு பேரன் நீ அப்படி பேசணும் ஏன் பேசல ஏன் பேசல நேர்மையா பேசணும் தவறு எவன் செஞ்சாலும் தவறுங்க புரியுதா இறைவனே முன்னாடி நின்னாலும் அவன் நெற்றிக்கனே திறந்தாலும் குற்றம் குற்றமேங்கிற பரம்பரையில வந்துட்டு நம்ம அப்படி பேசக்கூடாது வாரிசு அரசியல் மன்னராட்சி ஒரு குடும்பத்துல பிறந்ததுனாலே அவனுக்கு பதவினா முதல்ல காங்கிரஸை தான் ஒழிக்கணும் அது பேசணும்ல அப்போ அதை பேசி இதையும் பேசணும் ஊழல்னா ஊழலுக்காகவே சிறைக்கு போன தலை கட்சி ஒன்று இருக்குல்ல அதையும் பேசணும் புரியுதா இங்கே மயிலிறகால தடவுறது இங்கே கட்டக்கம்பால் அடிக்கிறதுனா அது சரியான வழிகாட்டுதெல்லாம் இருக்க முடியாது பேசுனா பேசணும் மன்னராட்சின்னு எதை வச்சு சொல்றீங்க எதை வச்சு சொல்றீங்க இப்போ பதில் இருக்கா உங்ககிட்ட ஏய் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு கேரளாவில் வயநாட்டில் வந்து நின்றிங்க இல்லை வயநாட்டில் நின்றிங்கல்ல அங்கே நீங்கள் வேற இடத்துக்கு போயிட்டீங்க காந்தி ஐயா நீங்கள் வேறே இடத்துக்கு போயிட்டீங்க கேரளாவில் யாருமே இல்லையா அந்த தொகுதியில் வேட்பாளர் அன்னைக்க உங்கள் கட்சியில் வேறே யாருமே இல்லை நேராக உங்கள் தங்கச்சிக்கு உண்ணா நிறுத்திறியா இது என்ன ஆச்சு ஓங்க தம்பி ஆட்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு ஆட்சி கொழுக்கட்டை மாவருக்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்